டியூஸ்டே மினி விளாக் பார்க்கலாமா? ஸோ இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை காலைல ரொம்ப நாள் கழித்து வெத்தலை தீபம் போகிறதுனால ரொம்ப லாங் டைம் வெத்தலை தீபம் போடுற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வெத்தலை தீபம் போடலாம். காலையில் ஆக்சுவலாக நாலு மணிக்கெலாம் ஏஞ்சிட்டு என்னோடய ஒர்க்கு டெய்லி ஒர்க் என்ன பண்ணுறனோ அது எல்லா வேலையும் நான் முடிச்சதுக்கப்புறம் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படின்னால இன்றைக்கி கோவிலுக்கு ப்ளஸ் கோவிலுக்கு போக வேண்டிய வேலை இருக்குது. ஸோ கோயிலுக்கெலாம் போயிட்டு வீ கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் விளக்கேற்றிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. நாளைக்கு கந்தசஷ்டி விரதம் நாற்பத்தெட்டு நாள் ஸ்டார்ட் ஆக போகுது. நான் நாற்பத்தெட்டு நாள் வந்து ஃபாஸ்டிங்கில் இருக்க தான் போகிறேன். நான்வெஜ் எடுத்துக்க மாட்டேன், சாப்பிடுவேன், ஆனால் நான்வெஜ் எடுத்துக்க மாட்டேன் சுத்தமாக. எப்படி நான் செவ்வாய்க்கிழமை வந்து நான்வெஜ் சுத்தமாக எடுக்கிறது இல்லையோ அதேமாரி நாற்பத்தெட்டு நாள் நான்வெஜ் எடுக்க மாட்டேன். அதேமாரி கடைசி நாள் கந்தசஷ்டி விரதத்தில் ஆறு நாள் ஹெவியாக இருப்பேன். இந்த மிளகு விரதம், பால் பழ விரதம், இளநீர் விரதம் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துப்பேன். அப்படி இல்லைன்னா சாப்பாட்டில் வந்துட்டு உப்பில்லாத சாப்பாடு அந்த மாதிரி நான் எதாவது எடுத்துக்கலாம். ஏன்னா எங்கள் அம்மா வந்துட்டு உப்பு இல்லாத சாப்பாடு எடுத்துக்கோ, உன்னால் அந்த டைம் வந்துட்டு இருக்க முடியல, சா பசி என்னால் எடுத்துக்க முடியலன்னா நீ உப்பு இல்லாத சாப்பாடு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு எங்கள் மம்மி சொன்னாங்க. ஸோ லாஸ்ட் நாள் பார்த்துக்கலாம். இந்த நாற்பத்தெட்டு நாளில் வந்துட்டு என்னால் முடிஞ்சது வந்துட்டு நான்வெஜ் மட்டும் தான் நான் எடுத்துக்க மாட்டேன். பட் சாப்பிடுவேன், ஆனால் நான்வெஜ் எடுத்துக்க மாட்டேன். ஆக்சுவலாக எப்படி இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வெத்தலை தீபம்லாம் போட்டுட்டு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வெத்தலை தீபம்லாம் போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு நான் கிளாஸ் கிளம்பிட்டேன். ஸோ கிளாஸ் கிளம்புறதுக்கு முன்னாடி நான் கோவிலுக்கு போயிடலாம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை எப்பயுமே டெய்லி கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயில் போயிட்டு தான் நான் எந்த வேலையை ஏதாவது ஸ்டார்ட் பண்ணுவேன். ஏன்னா நான் அவரை போய் பார்க்கல அப்படின்னா அந்த டே என்னால் போகாது. ஸோ அப்படி தான் எனக்கு. ஸோ அவர் போய் பார்த்துட்டு ப்ரே பண்ணிவிட்டு நாளைக்கு நாற்பத்தெட்டு நாள் நான் விரதம் இருக்க போகிறேன், எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நீ என் கூட இரு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அவர்கிட்டயும் வேண்டிட்டு மனசார வேண்டிட்டு டே ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு. பட் நான் வேண்டுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாவது வந்துட்டு யோசிக்கலாமா இருக்கலாமா வேண்டாமான்னு ஒரு தாட் இருக்குது. ஏன்னா எனக்கு ஒரு ரெண்டு குழப்பத்துலேயே இருந்தேன். ஆறு நாள் இருக்கலாமா நாற்பத்தெட்டு நாள் இருக்கலாமா இப்படி தான் இருந்தேன். ஸோ எதாக இருந்தாலும் முருகர்கிட்ட பார்த்துக்கலாம் அப்படின்னும் போது ஸோ நாற்பத்தெட்டு நாளே இருக்கலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் இருந்திருக்கேன் நான். ஸோ அதுக்கப்புறம் எப்பயும் போல் நாற்பத்தெட்டு நாள் இருந்துக்கலாம். இதுவரை நான் இருந்தது கிடையாது. இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் டைம் நான் இருக்கிறேனே நாற்பத்தெட்டு நாள் விரதத்தில். ஸோ பார்ப்போம், இதுக்கப்புறம் வந்துட்டு முருகர் வந்து நம்மளுக்கு எல்லாத்தையும் நல்லது கொடுப்பாரு, நல்லது நடக்குன்றது ஒரு நம்பிக்கையோடு எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும்னு அவர் மேலே நம்பிக்கை இருக்குது எனக்கு. ஸோ அவர் கொடுப்பாருன்ட்டு. ஸோ நல்லதே நடக்கும். ஸோ பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயில் போயிட்டு ஒரு குட்டி முருகர் இவர், பாலசுப்ரமணிய முருகர், எனக்கு ரொம்ப பிடிக்கும் இவர். ஸோ இவர்கிட்டையும் நல்லபடியாக வேண்டிக்கிட்டு உள்ளே இருக்கிற சிவன் கோயில் உள்ள ஆறு முருகன் முருகன் இருப்பார். ஸோ இவர் வந்து ஆறுபடை முருகர். ஸோ இவரையும் போய் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு நான் வந்துட்டு பக்கத்தில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு ப்ரே பண்ணிவிட்டு நான் கிளாஸ் கிளம்பிட்டேன். ஸோ நாளை இந்த வீடியோவில் நாற்பத்தெட்டு நாள் விரதம், நாளைக்கு நான் ஃபர்ஸ்ட் டே எப்படி இருக்கிறேன்றது நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கப்புறம் வீடியோ வந்து அப்டேட் வந்துகிட்டே இருக்கிறோம், நான் எப்படி ஃபாஸ்டிங்கில் இருக்கிறேன் அப்படின்ட்டு. ஸோ இதுக்கப்புறம் வரும். ஸோ கந்தசஷ்டி விரதம் லாஸ்ட் நாளும் நான் எப்படி இருக்கிறேன்றது லாஸ்ட் வீடியோவில் பார்க்க. முருகர் பார்த்துட்டு அவ்வளோ அழகாக இருந்தார். நான் எப்பயுமே ஃபஸ்ட்டு அந்த கிளாஸ்லாம் போகிறதுக்கு முன்னாடி அபிஷேகம்லாம் பார்ப்பேன் நான். ஏன்னா இப்போ டைம் கிடைனால பார்க்க முடியல. இன்றைக்கும் பார்த்துட்டு இந்த அரளிப்பூவால் அலங்கரித்து வச்சாங்க, அவ்வளோ அழகாக இருந்தார் இன்றைக்கி முருகர். பார்த்துக்கிட்டே இருந்தேன் ரொம்ப நேரமாக நான்.